தீபாவளி போனஸ் சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன். தீபாவளி எப்போ எப்படி தெரியும் போனஸ் தருவாங்க? எல்லாம் கவரில் போட்டு தருவாங்க. யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னா யாரை யாரை பழி வாங்கணும் அப்படின்னு யாரை பழி வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட்டு போடுங்க. அப்போது நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சமைச்சு போடுறது தான் கணக்கு, உங்கள் மாமியாருக்கு சமைச்சு போடுறது தான் கணக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்படி பண்ணிட்டான், நூறுரூபா எங்கிட்டருந்து திருடிட்டான், இரு இரு நீ தானே என் வாழ்க்கையை நல்லா பண்ண, நீ கொடுத்த ஆயிரம் ரூபா தான் என் வாழ்க்கை உயிரை காப்பாத்துச்சு, இரு எனக்கு ஒரு நேரம் வரல, அன்னைக்கு இருக்குது பாரு, உனக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒன்று அசத்திரம் பாரு. அது வேற, இது வேற. கர்ம யோகம் என்பது வேறு, கர்மா தியரி என்பது வேறு. வாழ்க வையகம். நண்பர்களே, கர்ம யோகம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. கர்மா தியரி அப்படின்னு ஒன்று பார்த்தோம், அது வேற, இது வேற. கர்ம யோகம் என்பது வேறு, கர்மா தியரி என்பது வேறு. கர்ம யோகம் அப்படின்னா என்னன்னா கணக்கு பார்க்காமல் வேலை செய்வது. அது என்ன கணக்கு பார்க்காம வேலை செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வகுப்பில் கலந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் வாயை திறந்து சொல்ல வேண்டாம், இந்த கேள்விக்கு சிந்தியுங்கள். யாரையாவது பழி வாங்கணுமா? உங்களுக்கு யாரையாவது பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி சிந்திங்க. இப்போ ஒரு பேப்பர் கொடுக்குறேன், சும்மா கற்பனை. இப்போ ஒரு பேப்பர் பேனா கொடுக்குறேன். யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னா யாரை யாரை பழி வாங்கணும் அப்படின்னு யாரை பழி வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட்டு போடுங்க. இப்போ நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேர் ஞாபகம் வந்தாங்களா? சில பேர்த்துக்கு ஒரே ஒருத்தர் தான் ஞாபகம் வந்திருப்பார், சில பேருக்கு ஒரு பத்து ஐம்பது பேர் ஞாபகம் வந்திருப்பாங்க. இது எல்லாம் பாருங்க, நமக்கு நமக்கு வந்து பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தோணும் பொழுது நமது எண்ணம் எப்படி இருக்குன்னா, நமக்கு துரோகம் செய்த, நம்மை ஏமாற்றிய, நம்மளை கடுப்பாக்கிய, நம்ம வாழ்க்கையை நாசம் செய்த ஒருத்தர் ஞாபகம் வச்சுட்டு அவரை பழி வாங்கணும் அப்படின்னு பொதுவாக தோணியிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு எதுவுமே தோணாமல் இருந்திருந்ததுன்னா ஓகே குட். நான் என்ன சொல்ல வரேன், ஜென்ரலாக பேசுகிறேன். பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் என்ன தோணுன்னா, நமக்கு துரோகம் பண்ணுற பண்ணின, நம்ம ஏமாத்தின, நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ண ஒருத்தர் ஞாபகம் வருவாங்களா இல்லையா? இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, நம்மளை யாராவது ஏமாத்தினா, நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணால் அவங்கள மட்டும் பழி வாங்கணும்னு யோசிக்கிறோமே, நமக்கு நல்லது செஞ்சாங்க அதனால் அவங்கள நான் பழி பழி வாங்குவேன், அதே மாதிரி நல்லது பண்ணுவேன்னு ஏன் சிந்திக்கவில்லை?
இந்த மாதிரி ஆங்கிள் யோசிச்சு பாருங்கள், கர்ம யோகம் புரியும். அதாவது நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு யாராவது இது டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும், நமக்கு ஏதாவது ஏமாத்தம் பண்ணாலோ இல்லை நம்மளை கெடுத்தாலோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்படி பண்ணிட்டான், நூறுரூவா எங்கிட்டருந்து திருடிட்டான், இப்படி சின்ன சின்ன விஷயமெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயமெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமில்ல, இருறா உன்னை பார்த்துக்கிறேன், இருடி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த கெட்ட விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப பள்ளிக்கு பள்ளி ஒரு நாள் இரு, எனக்கு ஒரு நேரம் வருமல்ல அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி நமக்கு யாராவது நன்மை செஞ்சுருந்தா, உதவி செஞ்சுருந்தா, ஹெல்ப் பண்ணியிருந்தா, நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு நிறைய உதவி செஞ்சுருந்தா, ஒரு வேளை நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களால நம்ம மொத்த வாழ்க்கையும் மாறிடுச்சு, நல்லா இருக்கிறோம். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஏய் இரு இரு, நீ தானே என் வாழ்க்கையை நல்லா பண்ண, நீ கொடுத்த ஆயிரம் ரூபாய் தான் என் வாழ்க்கை உயிரை காப்பாத்துச்சு, இரு எனக்கு ஒரு நேரம் வரும்ல, அன்னைக்கு இருக்குது பாரு, உனக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்து உன்னை அசத்துறேன் பாரு அப்படின்னு நாம் ஏதாவது சங்கல்பம் பண்ணியிருக்கோமா? சிந்தியுங்கள். கர்மயோகம்னா என்னன்னா புரிஞ்சுக்குங்க, நமக்கு யாராவது உதவி செஞ்சிருந்தா திரும்ப அவர்களுக்கே உதவி செய்ய முடியுமா முடியாதா என்று தெரியாது. நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருந்தா திரும்ப அவர்களை பழிவாங்க முடியுமா என்பதை தெரியாது என்று புரிந்து கொண்டு, நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணியிருந்தா நாம் வேறு யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும். நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருந்தா அதை வேறு யாருக்காவது துரோகம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, புரிஞ்சுக்குங்க. நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருந்தா திரும்ப அவர்களுக்கு துரோகம் செய்ய முடியாது. நமக்கு யாராவது உதவி செஞ்சிருந்தா திரும்ப அவர்களுக்கு செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா கர்மயோகி. என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா புரிஞ்சுக்குங்க. ஒரு அம்மா இருக்கிறாங்க, தன் குழந்தையை ஊட்டி வளர்க்குறாங்க, மோண்டா பேண்டா கழுவி விட்றாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. இந்த பொண்ணு இந்த பையன் முப்பது வயசு வரும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. நான் கேட்குறேன், அம்மா எப்படி பழி வாங்குவீங்க? உங்கள் அம்மா உங்களுக்கு முப்பது வருஷமாக சமைச்சு போட்டிருக்காங்க, செத்துட்டாங்க, உயிரோடு இல்லை. நீங்கள் எப்படிங்க சமைச்சு போடுவீங்க? அப்போது நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சமைச்சு போடுறது தான் கணக்கு, உங்கள் மாமியாருக்கு சமைச்சு போடுறது தான் கணக்கு. புரிஞ்சுக்குங்க, இப்படி ஒரு கணக்குங்க. அதாவது என்ன என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமக்கு யாராரோ உதவி செய்வாங்க, யாராரோ டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
நாம் யாராருக்கோ உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் ஒரு இடத்தில் ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்தால் அவங்ககிட்டயே திரும்ப ஹெல்ப் எதிர்பார்க்க முடியாது என்று புரிந்து கொள்வது தான் கர்ம யோகம். சில பேர் அப்படி தான், யாருக்காவது ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் போய் கேட்டேங்க, நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இப்போ நான் போய் கேட்குறேன், கொஞ்சம் கூட மரியாதையில் கொடுக்கவே இல்லை அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணது என்ன ஆகும் தெரியுங்களா? புண்ணியமாக மாறிவிடும். நீங்கள் ஒருத்தர் கெடுதல் பண்ணால் பாவமாக மாறிவிடும். இப்படி சூட்சம கணக்கில் வந்துடும். அப்போது அந்த புண்ணியத்தை வச்சு வேற எங்காவது நீங்கள் வாங்கிக்கலாம் ஹெல்ப்பை. இங்கே ஒரு பாவம் பண்ணுறீங்கன்னா வேறு யாராவது உங்களுக்கு பாவம் பண்ணுவாங்க. உங்களுக்கு கெடு நீங்கள் யாராவது கெடுத்துட்டீங்கன்னா இன்னொருத்தவங்க உங்களை கெடுப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு சூட்சம கணக்கு இருக்குது. இந்த சூட்சம கணக்கை புரிந்து கொண்டு வாழும் ஒரு நபருக்கு பெயர் கர்ம யோகி. கணக்கு பார்க்காமல் வேலை செய்கிறதுங்கிறது அதுதாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அதில் ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க. கம்பெனி முதலாளி தீபாவளி எப்போ போனஸ் தரீங்களா? நல்லா கவனிங்க, இந்த கம்பெனி தீபாவளி போனஸ் சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன். தீபாவளி எப்போ எப்படி தெரியும் போனஸ் தருவாங்க? எல்லாம் கவரில் போட்டு தருவாங்க. ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய், இன்னொருத்தருக்கு எட்டாயிரம் ரூபாய், இன்னொருத்தருக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒருத்தருக்கு நூறுரூபா. கவரில் போட்டு கொடுத்தா தெரியாது இல்லையா? முதலாளி போட்டு தருவாருங்க. எதுக்கு தெரிவிக்கலாம்? நல்லா கவனிங்க. ஏன் ஒருத்தருக்கு நூறுரூவா தர்றாருன்னா, ஒழுங்காக வேலை செய்யலை, சாக்கு போக்கலன்னு சொல்லுவான். பா நூறுரூவா இருந்தால் போதும். சே இவர் பாரு எப்போ கூப்பிட்டாலும் வேலை செய்வாருங்க, நல்ல பையங்க, நல்ல பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதலாளி என்ன பண்ணுறாரு, யாரெல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக போனஸும், யாரெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலையோ கொஞ்சமாக போனஸும் கொடுக்குறாரா இல்லைங்களா? அது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரண நூறு பேர் வேலை செய்கிற கம்பெனியில் இருக்கிற முதலாளியே நூறு பேர்த்தையும் வாட்ச் பண்ணி யாருக்கு அதிகம் கொடுக்கறது யாருக்கு கம்மி கொடுக்கறதுன்னு ஒரு ஒரு சுட்சம் அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா? இதுதான் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு முதலாளி நூறு பேர் வேலை செய்கிற அந்த கம்பெனிக்கு முதலாளியான இவரே இதெல்லாம் கணக்கு போட்டு கொடுக்கும் பொழுது இறைவன் கணக்கு போட்டு கொடுக்க மாட்டாரா என்பதை புரிந்து கொள்வது தான் கர்ம யோகம்.